வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் நாயகி சீரியலில் ஆனந்தி கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் vidya pradeep அவங்க. இவங்க நாயகி சீரியல் மட்டும் இல்லாமல் பல திரைப்படங்கள்லையுமே லீட் ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் இவங்க ஒரு சயின்டிஸ்ட்டும் கூட. vidya pradeep அவங்க முதன் முறையாக தான் திருமணம் செஞ்சுக்கிட்டதை பற்றின ஓப்பனான தகவலை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி தன்னோட கணவரோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. வித்யா அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டவரோட பெயர் மைக்கேல் பிரதீப். இவர் அமெரிக்காவில் ஃபோட்டோகிராஃபராக இருக்கிறாரு. இதே போல் வித்யாவும் இப்போது அமெரிக்காவில் தான் செட்டில் ஆயிருக்காங்க. இந்த ஃபோட்டோலாம் வெளியிட்ட வித்யா அவங்க ரசிகர்களுக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இருவருக்குமே 13 வருடத்திற்கு முன்னாடியே திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே வித்யா அவங்களுக்கு திருமணம் நடந்ததை பற்றின தகவலை ஒரு இடத்துல கூட வித்யா அவங்க சொல்லலை. இப்போதான் ஆனிவர்சரியை கொண்டாடி இருக்காங்க வித்யா அவங்க. 13 வருடமாக இவங்க ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிட்ட தகவல் ரசிகர்கள் யாருக்குமே தெரியாதனால இப்போது எல்லாருமே திருமண வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. வித்யா அவங்களும் சொல்லும்போது, நீங்கள் என்ன ஒரு விலை உயர்ந்த குழந்தையை போல் கவனிச்சிட்டு வரீங்க, கடவுளே இந்த 13 அழகான வருடங்களுக்கு இன்னும் பல வருடங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி வித்யா அவங்க பதிவிட்டிருக்காங்க. பல பிரபலங்களுமே இப்போது வித்யா அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை வித்யா மைக்கேல் இருவருக்குமே சொல்லிக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.